Hi friends, நான் உங்களோட சக்தி பேசுகிறேன். இன்றைக்கி D T C P and RERA approve project பற்றி நாம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளோட ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெல் டெவலப்டு ப்ராஜெக்ட் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா நமக்கு நம்மளோட கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்தே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தான் நம்ம ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆயிருக்கு. ஆல்ரெடி நீங்கள் வந்து தமிழ்நில பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயம்புத்தூரோட பேரூரில் ஆறுமுக கவுண்டன் புதூர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு எக்ஸாக்டாக ரூட்டு சொல்லணும் அப்படின்னா நம்மளோட செல்வபுரம் தாண்டி நம்மளோட பச்சாப்பாளையமுக்கு முன்னாடி தான் ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா கோவைப்புதூருக்கு முன்னாடி வந்து லொக்கேட் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட். நம்ம இந்த ப்ராஜெக்ட் வந்து யார் டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்மளோட ராகுல் ரியல் எஸ்டேட் அண்ட் ப்ரமோட்டர்ஸ் தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. ப்ராஜெக்ட்டை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ப்ரைஸில் அதுவும் நம்மளோட கோயம்புத்தூரோட பேரூர் லொக்கேஷனில் வந்து கண்டிப்பாக கொடுக்கவே முடியாது. அந்தளவுக்கு கம்மியான ஒரு பட்ஜெட்டில் பியூட்டிஃபுல்லாக ப்ராஜெக்ட் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. நமக்கு ப்ராஜெக்ட்டோட என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஆர்ச் வித் செக்யூரிட்டி கேபினோட வந்து கொடுத்துருக்காங்க. அதுபோக ப்ராஜெக்ட்டில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சோலார் லைட்டால் வந்து ப்ராஜெக்ட் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இது போக உங்களுக்கு ஃபுல்லாக செக்யூரிட்டி கேமராஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது போக உங்களுக்கு தார் ரோடு வந்து பார்த்திங்கன்னா எட்ஜ் டு எட்ஜில் வைடரான தார் ரோடு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி மூணு அடியில் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இது போக ஒரு ஒரு பிளாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக வாட்டர் பைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு ஹெட் ஓவர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் லிட்டரில் கொடுத்து ஒரு ஒரு பிளாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக வாட்டர் பைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா ப்ராஜெக்ட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அத்திக்கடை வாட்டரோட கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு நமக்கு ட்ரிங்கிங் வாட்டருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லாவே இருக்கும் ப்ராஜெக்ட்டுக்குள்ளே. இது போக நமக்கு ஒரு ஒரு பிளாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இபி லைன் வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ராஜெக்ட்டுக்குள்ளே இப்போ இமீடியட்டாக நம்ம பில்டிங் கட்டுறதுக்குமே ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆப்டான ஒரு ப்ராஜெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ப்ராஜெக்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை சென்ட்லேருந்து பிளாட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் நமக்கு வந்து ஆறு சென்ட் வரைக்குமே பிளாட் வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தேழு சைட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட்டு. லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. நமக்கு ப்ராஜெக்டை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வீடுங்க தான். ப்ராஜெக்டோட இன்னொரு ஒரு பியூட்டி என்ன அப்படின்னா நமக்கு ஒரு பிஸியான ஒரு இடத்துல நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா நம்மளோட காந்திபுரத்துலேருந்து ஒரு லெஸ் தென் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டரில் இவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இன்னொன்று பேரூரோட ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா நமக்கு போர் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு அடிக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி நல்லாவே வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிரவுண்ட் வாட்டர் வந்து நல்லாவே இருக்குது. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட் வித் ஆல் அம்யூனிட்டிஸோடு வருது. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நமக்கு லோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க்லேருந்து அவங்க வந்து சொன்னது அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க்லேருந்து அவங்க சைடில் சொன்னது என்ன ப்ராஜெக்ட்டை பார்த்துட்டு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் லேண்டுக்கு மட்டுமே வந்து அவங்க கொடுக்குறத வந்து அஷூர் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். லோன் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நமக்கு லேண்டுக்கு மட்டுமே கிடைக்குது. ஒருவேளை நீங்கள் பில்டிங்கோடு நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்து அப்படின்னா நமக்கு ஒரு மோர் தென் ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே நமக்கு லோன் வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட், இம்மீடியட்டாக வீடு கட்டுறதுக்கு ஏற்ற ஒரு இடம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரியணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் தெரியும் நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.